காணிக்கையான சலாத்தினை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக இந்த ரமதான் மாதத்திலே பகலிலே நோம்பிருந்து இரவு தராவீஹ் தொழுகுவதற்காக பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்து முழு தராவியும் இமாம் ஜமாத்தோடு தொழுது அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், மாணவ கண்மணிகள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே ஒரு சிறிய நினைவூட்டலை நாம் செய்து வருகிறோம். அந்த வகையிலே நேற்று பத்ரு சஹாபாக்களை குறித்து லேசான ஒரு கண்ணோட்டத்தை பார்த்தோம். அந்த வகையிலே இஸ்லாத்திலே பத்ருக்கு அடுத்து மிக முக்கியமான போர் உஹதுடைய போர். பத்ருடைய போரிலே அதிகமான உயிர் சேதங்கள் இஸ்லாத்திற்கு இல்லை என்றாலும் உஹதுடைய களத்திலே, உஹதுடைய போரிலே முஸ்லிம்களில் நிறைய பேர் அல்லாஹுடைய பாதையிலே ஷஹீதானார்கள், அவர்களுடைய உயிரை கொடுத்தார்கள். நிறைய பேர் அந்த போரிலே எதிரிகளால் கொல்லப்பட்டார்கள். உஹதுடைய களம் ஒரு பக்கம் சாதகமாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் சஹாபாக்களில் கணிசமான நபர்கள் மிக கோரமாக கொல்லப்பட்ட ஒரு போர் தான் உஹதுடைய போர். அல்லாஹு தாலா குர்ஆனில் சஹாபாக்களை பற்றி சொல்கிறான், வஸாபிகூன அல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிரீன்கள் அன்சாரி சஹாபாக்களிலே முதலாவதாக முந்திக் கொண்டு ஈமான் கொண்டவர்களும், வல்லதீன தபாஹும் பிஇஹ்சானின், அந்த முஹாஜிரின் அன்சாரி சஹாபாக்களை நல்ல காரியங்களிலே யார் பின்பற்றுகிறார்களோ, முஹாஜிர் அன்சாரி சஹாபாக்களும் அவர்களை நற்காரியங்களிலே பின்பற்றுகிறவர்களும் ரெண்டு பேருக்கும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஒரு சுப செய்தியை சொல்கின்றான். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹும். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் சஹாபாக்களை பொருந்திக் கொண்டான். பொருந்திக் கொண்டதோடு மட்டும் இல்லை, அல்லாஹ் தொடர்ச்சியா அந்த வசனத்திலே சொல்கிறான், அத்தலஹும் ஜன்னாத்தின், அல்லாஹ் அவர்களுக்கு நாளை மறுமையிலே சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், அந்த சொர்க்கத்திற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சொர்க்கத்திலே ஹாலிதீன ஃபீஹா அபதா, எப்போதும் நிரந்தரமாக அந்த சொர்க்கத்திலே இருப்பார்கள். தாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மாபெரும் வெற்றி என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அப்போது முஹாஜிரி அன்சாரி சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களை பின்பற்றியவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்திற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சொர்க்கத்திலே சஹாபாக்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனின் சுப செய்தி சொல்கிறான். அல்லாஹு தாலா சஹாபாக்களை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களோடு சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு அருள் புரிவானாக. ஏன் அல்லாஹு தஆலா சஹாபாக்களுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்தான்? அவங்களும் சொர்க்கவாசி, அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்களை பின்பற்றுகிற நம்மையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு நமக்கு சொர்க்கத்தை தருவதாக சொல்கிறானே. அப்படி சஹாபாக்கள் என்ன இந்த மார்க்கத்திற்கு செய்தார்கள்? சில பேர் சொல்றாங்க, சஹாபாக்கள்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நம்மள மாதிரி முன்னாடி வாழ்ந்தாங்க, நம்ம இந்த காலத்துல முஸ்லீமா வாழ்றோம், அவங்க அந்த காலத்துல முஸ்லீமா வாழ்ந்தாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு கிடையாது, அவர்களுக்கென்று ஒரு தனி பெரிய ஸ்டேட்டஸ்லாம் கிடையாது என்று இன்றைக்கு போலித்தனமாக சில தௌஹீத்வாதிகள் என்ற பெயரிலே சொல்லி திரிவதை பார்க்கிறோம். சஹாபாக்களை குறை பேசி திரிவதை பார்க்கிறோம். சஹாபாக்களை அவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதை பார்க்கிறோம். ஆனால் சஹாபாக்கள் செய்த தியாகத்தை கியாமத்து வரைக்கும் நாமும் செய்ய முடியாது, வேறு யாராலும் செய்ய முடியாது. உஹதுடைய போர் நடைபெறுகிறது. உஹதுடைய போர், அந்த உஹதுடைய போருக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஆள் எடுக்கும் போது என்னன்னா, சிறுவர்கள் போரிலே கலந்து கொள்ள கூடாது, சிறுவர்களுக்கு அனுமதி அல்ல. அப்போது பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு ஆள் எடுக்கிறாங்க. எதுக்கு? போருக்கு. போரிலே போனால் மீண்டும் வீடு திரும்புவா என்று தெரியாது. போருக்கு ஆள் எடுக்கிறார்கள். ஆனால் சிறுவர்களுக்கு போருக்கு அனுமதி இல்லை. ஏன்னா சின்ன வயசு இல்லை, அவங்க இன்னும் உயிர் வாழ வேண்டி இருக்கிறது. பார்த்தால் ஆள் எடுக்கிற அந்த வரிசையிலே பார்த்தால் இரண்டு சிறிய வயது சஹாபிகள் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் சின்ன வயசு சிறுவர்கள். ஒருவர் பேர் ராஃபி இப்னு ஹதீஜ், அவர் மிகப்பெரிய அம்பு எறியும் வீரர். சின்ன வயசு தான், சிறுவர் தான், நம்ம கூட தொழுகிறாங்களே அந்த மாதிரி சிறுவர் தான். ஆனா அவங்க சூப்பரா அம்பு எறிவாங்க. இன்னொரு சஹாபி பேர் சமுரத்து பின் ஜுந்தம், அவங்க நல்ல மல்யுத்தம் செய்வாங்க. ஆனா ரெண்டு பேருமே சிறுவர். ரெண்டு பேரும் மனசுக்குள்ள அப்படியே ஓடி சொல்லிக்கிட்டே வர்றாங்க, ரசூல்லா நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது, எப்படியாவது ரசூல்லாட்ட செலக்ட் ஆகி உஹது போருக்கு போயிடணும். அந்த காலத்துல வயசுலாம் இல்ல, ஹைட்டு தான் பார்ப்பாங்க, ஹைட்டை பார்ப்பாங்க, அவர் எப்படி இருக்கிறார் என்னன்னு பார்ப்பாங்க.
முதலிலே ரெண்டு பேரையும் ரிஜெக்ட் பண்ற மாதிரி வரக்கூடிய சூழல் வருது. ஆனால் அதிலே ராஃபி இப்னு ஹதீஜ் என்கிற சிறுவரை ரசூலுல்லாஹ் உஹது போருக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. உஹது போருக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. காரணம், அவர் அம்பெறிவாரு, அவர் அம்பெறிந்தால் குறி தப்பாது. சரி, இவர் சின்ன வயசா இருந்தாலும் போருக்கு யூஸ் ஆவாருன்னு அவரை செலக்ட் பண்ணிட்டாங்க. உடனே இன்னொரு ஃப்ரெண்டுக்கு கோபம் வந்துருச்சு. யாருக்கு? இந்த சமுரத்து இப்னு ஜுந்தம்ன்ற சிறுவருக்கு கோபம் வந்துருச்சு. நம்ம ரெண்டு சிறுவர்களுக்கு கோபம் வரும்ல, ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கலன்னா அவருக்கு மட்டும் கொடுக்குறீங்க, எனக்கும் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்போம். அவர் ஒருத்தரை போருக்கு எடுத்தோன்னே இன்னொருத்தருக்கு கோபம் வந்துருச்சு. நேரா அவர் வீட்டுக்கு போய் சொன்னாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் ஃப்ரெண்டு ராஃபி இப்னு ஹதீஜ் அவருக்கு என் வயசு தான், ஆனா அவரை மட்டும் போருக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க, என்ன போருக்கு செலக்ட் பண்ணல, நீங்க வந்து என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. நான் நல்ல மல்யுத்தம் செய்வேன், எனக்கு டேலண்ட் இருக்குது, மல்யுத்தம் செய்யக்கூடிய திறமை இருக்கிறது, என்னையும் உஹதுல எடுக்க சொல்லுங்கள். அவங்க வீட்டுல இருந்து வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் மகனை நீங்க எடுக்காம விட்டுட்டீங்களே, அவர் ஃப்ரெண்டை மட்டும், அவர் சின்ன வயசுதான், அவரை மட்டும் போருக்கு செலக்ட் பண்ணிட்டீங்க, என் மகனை விட்டுட்டீங்கன்றாங்க. யார் சொல்றது? பெற்றோர். நம்ம சொல்லுவோமா, பிள்ளைக்கு சின்ன காயம் கூட வந்துடக்கூடாது, அவன் குர்ஆன் ஓதல்னாலும் பரவாயில்ல, மார்க்கத்தை தெரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, அசர்த்து வீட்டுல மதரசால மக்தப் மதரசால கண்டிஷன் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சா நேரா மக்தப் மதரசாக்கு போயிடுறோம். என்ன அசர்த்து என் பையனை அடிக்கிறீங்களாமா, சத்தம் போடுறீங்களாமா, நீ என் பையன் ஓதுனாலும் சரி ஓதல்னாலும் சரி வீட்டுக்கு அமுச்சு விட்டுருங்கன்றோம். என்ன செய்யறோம்? கண்டிஷன் பண்ண அசர்த்து போய் மிரட்டுற மாதிரி ஆகி போறது இன்னைக்கு இருக்கிற காலத்துல. ஆனால் அன்றைக்கு அவங்க போய் கேட்கிறாங்க, போருக்கு ஆள் எடுக்கலையே என் மகனை. சொல்றாங்க, என் மகன் மல்யுத்த வீரர், வேணா நீங்க செலக்ட் பண்ண அவரையும் என் மகனுக்கு ரெண்டு பேருக்கும் போட்டி வைப்போம், மல்யுத்தம் வைப்போம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்கள நீங்க எடுத்துக்கோங்கன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்றாங்க. ரெண்டு சிறுவர்களுக்கு மத்தியிலே மல்யுத்தம் நடக்கிறது. மல்யுத்தத்திலே ராஃபி இப்னு ஹதீஜை கீழே படுக்க போட்டு மல்யுத்த வீரரான சமுரத்து இப்னு ஜுந்தப் அவர் மேலே ஏறி உட்கார்ந்து வெற்றி அடைகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, இந்த ரெண்டு சிறுவரையும் நாங்க செலக்ட் பண்றோம், உஹது போர்ல கலந்து கொள்றாங்க. ரெண்டு பேருக்கும் செலக்ட், ரெண்டு பேரும் உஹது போர்ல கலந்து கொள்கிறார்கள். இங்க யோசிக்க வேண்டும், சிறுவர்களுக்கு கூட இந்த மார்க்கத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும், என் உயிரை கொடுக்க வேண்டும், என்னாலான பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வு இருந்தது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அதனால் தான் அவர்களை பொருந்திக் கொண்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க நொண்டி சஹாபி, கால் எப்படி இருக்கும், ஊனமுற்ற சஹாபி, அவங்களால நல்லா நடக்க முடியாது. அவங்க பேர் அம்ரு இப்னு ஜமூஹ். அம்ரு இப்னு ஜமூஹ் என்கிற சஹாபி, கால் ஊனமான சஹாபி. அவங்க கால் ஊனமா இருக்கிறதுனால போருக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு என்ன இருக்குது, அனுமதி இருக்கிறது போருக்கு வராமல் இருப்பதற்காக. ஆனா அவங்களுக்கு மனசு கேட்கல, எல்லாரும் போருக்கு போறாங்க, நான் மட்டும் போக கூடாதான். அவங்க மகன்கள் கூட போறாங்க, அவங்க பெற்ற பிள்ளைகள் போர்ல கலந்துக்கிறாங்க, ஆனா நான் கால் ஊனமுற்றதுனால ரிஜெக்ட் பண்ணப்பட்டுறேன், நானும் போருக்கு வருவேன், நானும் போரிலே கலந்து கொள்வேன் என்று அவருக்கு அடம் பிடிக்கிறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் மகன்கள் எல்லாம் என்னை தடுக்கிறார்கள், போரிலே கலந்து கொள்வதை விட்டு தடுக்கிறார்கள். ஆனா எனக்கு கால் ஊனம் என்றாலும் நான் போருக்கு வந்து கலந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒருவேளை இந்த உஹது போரிலே நான் ஷஹீதானால் நாளை சொர்க்கத்திலே இதே நொண்டிக்காலோடு நான் சொர்க்கத்தில் வலம் வர ஆசைப்படுகிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார். என்ன ஆசை பாருங்க. நொண்டிக்கால் இந்த உலகம், இந்த உலகத்துல இதே நொண்டிக்காலோட சொர்க்கத்துல நான் நொண்டி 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 சொர்க்கத்தை வலம் வரணும்னு அவங்களுக்கு ஆசை. அவங்க பிள்ளைங்களாம் வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம், அவங்க வேணாம் யார சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விட்டுருங்க, அவங்க ஆசை ஏன் கெடுக்கிறீங்க, வரட்டும், வந்து கலந்து கொள்ளட்டும். அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு கால் ஊனமுற்ற சஹாபி, போர் ஆரம்பமாகிறது, இவர் போரின் களத்திலே குதிக்கிறார். ஒரு கட்டத்திலே போர் மிக உக்கிரமாகிறது. ஊனமுற்ற அந்த சஹாபியும் அவர் மகன்களிலே ஒருவர், ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஷஹீதாகிறார். போர் முடிந்து பார்த்தால் இரண்டு பேரும் கொல்லப்பட்டு கிடக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ர் இப்னு ஜமூஹ் என்கிற அந்த ஊனமுற்று மரணித்து கிடக்கிற அந்த சஹாபியும் அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறார். இந்த உலகத்தெல்லாம் என்ன விட்டு உன்னை பிரிக்கவே முடியாது, அப்படி அப்படி க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பாங்க, ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒன்னா பைக்ல போவாங்க. ஆனா சஹாபாக்கள்ல இந்த சஹாபியும், இந்த ஊனமுற்ற சஹாபியும் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம் என்கிற சஹாபியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேருமே உஹதிலே கொல்லப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ், அல்லாஹ்வுக்காக பிரியப்பட்டவர்கள், ஒரே போரிலே ஷஹீதானார்கள். எனவே இவங்க ரெண்டு பேரையும் ஒரே கபர்ல அடக்கம் பண்ணிருங்கண்டா. அல்லாஹ் அக்பர். ஒரே போர்ல ரெண்டு பேரையும் வஃபாத்தாயி ஷஹீதாயி ரெண்டு பேரையும் ஒரே கபரில் அடக்கம் பண்ணுகிற பாக்கியம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, இதோ ரெண்டு சகோதரர்களுடைய கபர் என்று சொல்வார்களாம். ஒரே கபரிலே ரெண்டு பேர் அடக்கப்படுகிறார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஹிஜ்ரி அதாவது 49வது ஹிஜ்ரியிலே ஒரு அவங்க அடக்கம் பண்ணி இருக்கிற இடத்துல தண்ணி வந்துருச்சு. ஒரு தண்ணி வந்துருச்சு. தண்ணி வந்தோடனே கபருக்குள்ள தண்ணி போயிருச்சு. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த கபரை தோண்டி அவங்கள வேற இடத்துல அடக்கம் பண்ணலான்னு பிளான் பண்றாங்க. உள்ளே தோண்டி பார்த்தால் அந்த கால் ஊனமுற்ற அம்ருபுனு ஜமூ என்கிற சஹாபியும் அவருடைய நண்பர் அம்ருபுனு ஹராம் என்கிற சஹாபியினுடைய உடல்கள் இரண்டு பேரின் உடலும் கடுகளவு கூட மண் தீண்டாமல் அப்படியே இருக்கிறது, அப்படியே இருக்கிறது. உடலை மண் சாப்பிடவில்லை. அல்லாஹ்வின் பாதையிலே தன் உயிரை ஷஹீதானவருடைய உடலை அல்லாஹ் மண் சாப்பிடுவதற்கு அல்லாஹ் ஹராமாக்குகிறான். இரண்டு பேருடைய உடலையும் பல வருடங்கள் கழித்து தோண்டி பார்க்கிறார்கள், அடக்கம் செய்ய வேறிடத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்கள் உடலில் கடுகளவு மாற்றம் இல்லை. அவர்கள் எப்படி கொல்லப்பட்டு அடக்கப்பட்டார்களோ அப்படியே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு எழுதுறாங்க தெரியுமா? அந்த ரெண்டு பேரின் கபரை தோண்டி பார்க்கிற போது அதிலே ஒருவர் தன் கையை தன் நெஞ்சின் மீது வைத்திருக்கிறார். அவன் நெஞ்சின் மீது வைத்திருக்கிற கையை எடுக்கிறார்கள், ரத்தம் வருகிறதா, ரத்தம் வருகிறதா.
பார்த்தாங்க, என்னடா அது நேத்து அடக்கம் பண்ண உடல் மாதிரி இருக்கு. தெரிகிறதா? அல்லாஹ்வின் பாதையிலே தன் உயிரை கொடுத்தவர்களை அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துகிறான். அவர்கள் மரணித்த பிறகும் கூட ஹயாத்தாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். எந்த அளவுக்கு தியாகம் பாருங்க. இந்த தியாகத்தை நம்மளால செய்ய முடியுமா? மார்க்கத்துக்கு நம்முடைய பங்களிப்பு என்ன? ஹன்லலா என்கிற சஹாபி உஹது போருக்கு போகல. போருடைய அன்னைக்கு தான் அவங்களுக்கு கல்யாணம், திருமணம் முடிக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் முடித்து ஃபர்ஸ்ட் நைட் அவங்களுக்கு முதல் இரவு, அவங்க இரவு மனைவியோடு உறவில ஈடுபடுகிறார்கள். ஈடுபட்டு குளிக்கல. அந்த நேரத்தில் செய்தி வருகிறது. என்ன செய்தி? உஹது களத்திலே சஹாபாக்களுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, சஹாபாக்கள் எல்லாம் பல பேர் கொல்லப்பட்டார்கள், ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தியும் வதந்தியாக வருகிறது என்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் முதல் இரவிலே இருந்த ஹன்லலா என்கிற சஹாபி அப்படியே குளிக்காம போருக்கு போயிடுறாங்க. போரிலே போய் அவர்கள் போரிலே போர் செய்கிறார்கள். ஒரு கட்டத்திலே உஹதிலே அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். கல்யாணம் ஆகி முதல் இரவு மனைவியை விட்டு விட்டு முதல் இரவிலேயே மனைவி விட்டுட்டு போருக்கு போய் ஷஹீத் ஆயிடுறாங்க. இன்னும் அவங்க குளிக்கல. பொதுவா ஷஹீதான அல்லாஹ்வுடைய பாதையில போர்ல ஷஹீதான அவங்களுடைய உடலை குளிப்பாட்ட மாட்டாங்க. அவங்களுடைய உடலை அப்படியே அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆனா இவங்க இந்த நிலையில குளிப்பு கடமையான நிலையில இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹன்லலாவின் உடலை மலக்குமார்கள் குளிப்பாட்டுவதற்கு இறங்கி இருக்கிறார்கள். மலக்குமார்கள் அவங்களுடைய உடலை குளிப்பாட்டுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொல்கிறார்கள். சஹாபாக்கள் போய் பார்க்கிறார்கள், அவருடைய தலையிலிருந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டிருக்கிறது. அவருடைய தலையிலிருந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு தியாகம்! அல்லாஹ் அக்பர். இப்படி சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும், முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு எல்லாருக்கும் தெரியும். முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர். எந்த அளவுக்கு தெரியுமா பணக்காரங்க? 200 திருகம் உள்ள Dress தான் போடுவாங்க. 200 திருகம் உள்ள Dress. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஈமான் கொண்ட செய்தி அவங்க குடும்பத்திற்கு கேள்விப்படுகிறார்கள். அவங்க குடும்பத்தார்கள் பார்க்கிறார்கள், நீ முஹம்மதை ஏற்றுக்கொண்டால் நீ வீட்டை விட்டு வெளியே போகின்றார்கள். 200 திருகம் உள்ள காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்ட ஒரு மிகப்பெரிய பணக்காரன் முஸ்அப் இப்னு உமைர் ரசூலுல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதால் அவர்கள் குடும்பத்தார்கள் அவருடைய ஆடையை கலட்டி வீட்டை விட்டு துரத்துகிறார்கள். போர்த்துவதற்கு ஒரு போர்வை தான், அவங்க உடலை மடைப்பதற்கு ஒரு போர்வை தான் போர்த்திக்கிட்டு போறாங்க. பெரிய பணக்காரரா வாழ்ந்தவங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அப் இப்னு உமைரை பார்த்தார்கள். அவர் போர்த்திருந்த போர்வையில் கூட பல ஒட்டுகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து விட்டு நபி அவர்கள் அழுது விட்டார்கள். 200 திர்ஹம் உள்ள காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்ட முஸ்அப் இப்னு உமைர் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன காரணத்திற்காக இன்றைக்கு ஒட்டு போடப்பட்ட ஒரு போர்வையை போர்த்தி தன் மறைவிடத்தை மறைத்துக் கொண்டிருக்கிற அவல நிலை இருக்கிறது. இது ஈமான் கொண்டதற்கான நிலையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அழுதார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. உஹதுடைய களத்துல முஸ்அப் இப்னு உமைர் கொடி பிடிச்சிருக்கிறாங்க. அவங்க கையில தான் கொடி கொடுக்கப்படுகிறது. அவங்க கையில தான் கொடி, அவங்க தான் தலைமையா போறாங்க. வலது கையில கொடியை பிடித்து போகிறார்கள். எதிரிகள் வலது கையை வெட்டுகிறார்கள், தோல் புஜத்தோடு வெட்டுகிறார்கள். கொடியை கீழே போட்டுட்டா தோல்வி என்ற அடையாளம் வந்துடும். இடது கைக்கு மாற்றுகிறார்கள். எதிரி இடது கையை வெட்டுகிறான். கொடி கீழே விழுந்து விடக்கூடாது. இஸ்லாத்தின் கொடி தன்னுடைய நெஞ்சோடு அதை மார்போடு அப்படி அணைத்து நிற்கிறார்கள். பின்னாடி இருந்து ஒருவன் அம்பு எறிகிறான். அவர்கள் கீழே வீழ்கிறார்கள், கீழே வீழ்கிறார்கள். இன்னொரு சஹாபி அந்த கொடியை எடுத்துக் கொள்கிறார்கள். முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் இரண்டு கைகளும் துண்டிக்கப்பட்டு அவர்கள் அம்பு எறியப்பட்டு கொல்லப்பட்டு ஷஹீதாகிறார்கள். போர் முடிகிறது. அவர்களின் உடலை அடக்கம் செய்யலாம் என்று இருக்கிற போது அவர்களுக்கு கஃனிடுவதற்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது. தலையை மறைத்தால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் தலை தெரிகிறது. முஸ்அப் இப்னு உமைர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள், நீங்கள் தலையை மறைத்து விடுங்கள், உடலின் மேற்பகுதியை மறைத்து விடுங்கள், கொஞ்சம் தெரிகிற காலை புற்களை கொண்டு மறைத்து அவரை அடக்கம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள் என்றால், மதீனாவுக்கு முதல் முதல்ல அங்கு மதீனாவாசிகளுக்கு பாடம் குர்ஆன் கற்றுக் கொடுப்பதற்கு நபி அவர்கள் அனுப்பியவர்கள் முஸ்அப் இப்னு உமைர். பார்ப்பதற்கு நபியை போன்றே இருப்பார்கள் தோற்றத்தில். அல்லாஹ் அக்பர். எப்படி ஒரு தியாகம்! எந்த மாதிரி ஒவ்வொரு சஹாபாக்கள். இதுல இன்னொரு சஹாபி இருந்தாங்க, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்கிற சஹாபி, கண்ணு தெரியாத சஹாபி. அவங்களுக்கு கண்ணு தெரியாது, அவங்க பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்புல இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், இது போன்ற கண்ணு தெரியாத கைகால் ஊனம் உள்ளவர்கள் போரிலே கலந்து கொள்ளாவிட்டாலும் போரில் கலந்து கொண்ட நன்மை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியும் கூட கண்ணு தெரியாத அந்த சஹாபிக்கு ஆசை, நானும் போரில் கலந்து கொண்டு மார்க்கத்திற்காக என் உயிரை கொடுக்க வேண்டும். பத்ர்ல அவங்களால கலந்து கொள்ள முடியல, உஹதுலையும் கலந்து கொள்ள முடியல. ரசூலுல்லாஹ் இருவரைக்கும் அனுமதிக்கல, ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் அனுமதிக்கல, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் அனுமதிக்கல. காதிசியா என்கிற போர் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் நடக்கிறது. அப்துல்லா இப்னு உம்மி மக்தும் உமர் நாயகத்திடத்திலே வருகிறார். உமரே, இந்த போரிலே நான் கலந்து கொள்ள வேண்டும், இந்த போரில் கலந்து கொள்ள வேண்டும். எனக்கு கண்ணு தெரியாது என்று நீங்கள் நினைக்கலாம், ஆனால் நீங்கள் என்னை தளபதியாக நியமியுங்கள், என் கையில கொடியை கொடுங்க, ஃபர்ஸ்ட் என்ன நிப்பாட்டுங்க, எனக்கு கண்ணு தெரியாது இல்ல, முன்னாடி பலாயிரக்கணக்கான பேர் வந்தாலும் எனக்கு பயம் வராது. முன்னாடி பெரிய கூட்டம் வராந்தா கண்ணால பார்த்தா தானே பயம் வரும். எனக்கு கண்ணு தெரியாது, என் கையில் கொடியை கொடுங்கள், நான் தலைமையாக போகிறேன், முன்னாடி எத்தனாயிரம் பேர் வந்தாலும் என்னால் கண் கொண்டு பார்க்க முடியாது, எனவே நான் பயப்பட மாட்டேன், என்னை தளபதியாக நியமிங்கள் என்று உமர் அலி அல்லாஹ்விடத்திலே கேட்டபோது உமர் அலி அல்லாஹ் அந்த கண்ணு தெரியாத சஹாபி இடத்திலே அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த காதிசியா போரிலே கண்ணு தெரியாத அப்துல்லா உம்மி மக்தூம் கலந்து கொண்டு அந்த போரிலே அவர்களும் தங்கள் உயிரை ஷஹீதாக்குகிறார்கள் என்றால், இப்படி சஹாபாக்களுடைய பட்டியலை நாம் எடுத்துக்கொண்டு போனால் ஒவ்வொருவரும் இப்படி இந்த மார்க்கத்திற்காக தங்களுடைய உயிரை, தன்னுடைய செல்வத்தை எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் அல்லாஹு தஆலா அவர்களை ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். இதே உஹரிலே அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் என்கிற சஹாபி, அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் என்கிற சஹாபி, அவங்களும் சாத் இப்னு அபி வக்காஸ் என்கிற சஹாபி, நாளைக்கு போர், போருக்கு முன்னாடி நாள் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? நீங்க ஒரு துவா செய்யுங்க, நான் ஆமீன் சொல்றேன், நான் ஒரு துவா செய்யறேன், நீங்க ஆமீன் சொல்லுங்க என்று சொல்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாளைக்கு போரிலே ஒரு எதிரியை நான் சந்திக்க வேண்டும். அந்த எதிரி மிக பெரிய வீரனாக, புஜ வலிமை மிக்கவனாக இருக்க வேண்டும். அவன் என்னிடத்திலே போர் செய்ய வேண்டும், நான் அவனிடத்திலே போர் செய்ய வேண்டும். ஒரு கட்டத்திலே அவனை நான் வெற்றி கொள்ள வேண்டும் என்று துவா செய்கிறார். இந்த சஹாபி சாத் இப்னு அபி வக்காஸ் ஆமீன் என்று சொல்றாங்க. அடுத்து அந்த சஹாபி துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், நாளைக்கு போரிலே ஒரு எதிரியை நான் சந்திக்க வேண்டும். அந்த எதிரி எப்படிப்பட்ட எதிரியாக இருக்க வேண்டும் என்றால், அவரிடத்திலே நான் போர் செய்ய வேண்டும், அவர் என்னிடத்திலே போர் செய்ய வேண்டும். ஒரு கட்டத்திலே அவர் என்னை கொல்ல வேண்டும், என் காதையும் மூக்கையும் அறுக்க வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ்வின் முன்னிலையில் நான் காது மூக்கு அறுபட்டவனாக அல்லாஹ்வின் முன்னிலையில் நிற்க வேண்டும். அல்லாஹ் ஏன் என்று கேட்க வேண்டும். யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே நான் அதை கொடுத்தேன் என்று சொல்ல வேண்டும் என்று அந்த சஹாபி சொன்னபோது இவர்கள் ஆமீன் சொன்னார்கள். அடுத்த நாள் உஹது களத்திலே இவர்களின் துவாவுக்கேற்ப போர்க்களத்தில் அவர்கள் கொல்லப்பட்டு காது மூக்கு அறுக்கப்பட்டவர்களாக ஷஹீதாகி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிற போது அல்லாஹு தஆலா சஹாபாக்களை அல்லாஹ் அதனால் தான் சொர்க்கவாசியாக ஆக்கினான். எனவே நாம் வாழும் காலங்களிலே சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சஹாபாக்களுடைய துவாவை பெறக்கூடியவர்களாக, அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடியவர்களாக, அவர்களுக்கு துவா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஆரம்பிங்க.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم حينا مع رضاك وحبك يا الله. اللهم حينا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, தனியாகவோ கூட்டாகவோ, இருட்டிலோ வெளிச்சத்திலோ செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்கள் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள் சகோதர சகோதரிகள் செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் உன்னுடைய மேலான கிருபையால் மன்னித்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யும் இயல்பை உடையவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ மன்னிக்கும் தன்மை உடையவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய அத்தனை பாவங்களையும் மன்னித்து பாவமற்றவர்களாக எங்களை ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யார் யாரெல்லாம் கபருக்கு சென்றிருக்கின்றார்கள் ரஹ்மானே, அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய கபரை நீ விசாலமாக ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். கபருடைய அதாபை விட்டும் அவர்களை பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு வர இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கும் அந்த கபருடைய அதாபை விட்டும் பாதுகாப்பை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த கபரை எங்களுக்கு விசாலமாக ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையா ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். நரகத்தை விட்டும் எங்களுக்கு பாதுகாப்பை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தினுடைய ஒரு சிறு நெருப்பை கூட தாங்க இயலாத எங்கள் உடல் எப்படியா அல்லாஹ் அந்த நரகத்துடைய நெருப்பை தாங்கும் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சு அந்த நரகத்துடைய அதாபை விட்டும் நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் இன்று நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் நிம்மதியாக நோன்பு நோக்கின்றோம் ரஹ்மானே, நிம்மதியாக தொழுகின்றோம், நிம்மதியாக இஃப்தார் திறக்கின்றோம் ரப்பே. ஆனால் எங்களுடைய சகோதரர்கள் பலஸ்தீனத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் ரப்பே. தினம் தினம் ஷஹீதாய் கொண்டிருக்கின்றார்கள் ரப்பே. பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மேலான கிருபையால் அவர்களுக்கு வெற்றியை தந்தல் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு சுதந்திரத்தை தந்தல் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னும் எந்தெந்த இடத்திலே எல்லாம் காஷ்மீரிய முஸ்லிம்கள், ரோஹிங்கிய முஸ்லிம்கள், பலஸ்தீன முஸ்லிம்கள், உலகத்திலே எங்கெங்கெல்லாம் எங்களுடைய சகோதரர்களான முஸ்லிம்கள் அடிபட்டு கொண்டிருக்கின்றார்களோ, கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ ரப்பே, உன்னுடைய மேலான கிருபையால் அவர்களுக்கு வெற்றியை தந்தல் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழக்கூடிய நசீபை தந்த ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழக்கூடிய நசீபை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டு ரசிக்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்கள் ஹிஜாபை பேணக்கூடியவர்களாக ஆக்கியருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒற்றுமையை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியில் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி போதை போன்ற பெரும் பெரும் பாவங்களை விட்டு எங்களை குடும்பங்களை பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், ஐவேளை தொழுகக்கூடிய நசீபை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அதிக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய நசீபை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், 30 நோன்பையும் கரெக்டாக நோக்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த தராவி தொழுவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அமீர் அலிஜி அவர்களுடைய சொர்க்க அவருடைய கபரினை சொர்க்க பூஞ்சோலை ஆக்கியருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்தார்களுக்கு நீ உடல் ஆஃபியத்தின் கூடிய நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய பொருளாதாரத்தில் நீ பரக்கச் செய்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் மதரசா கியாமத் நாள் வரை நீண்ட நீண்ட நாட்களாக கியாமத் நாள் வரை தொடர்படியாக நடக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள், மாணவ கண்மணிகள் எல்லோருக்கும் உடல் ஆஃபியத்தின் கூடிய நீண்ட ஆயுளையும் அவருடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் கபூல் செய்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டு ரசிக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துவாக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரட்டினாலும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், குறிப்பாக உன்னுடைய மேலான கிருபையான துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
சவுண்ட் அடிச்ச மரத்துல காலத்துல ரெண்டு தடவை வருது. யாசின் என்ன திணறிட்டு எப்பயும் தெரிஞ்சு சூறாங்கிறதுனாலயா? வேற எங்கேயும் தப்பு விட்டா இவனுக்கு தெரியாது. யாசின் விட்டா அவன் எடுத்து கொடுக்குறான். சப்புன்னு தக்பீரை கட்டணும், அவன் எடுத்து கொடுத்துருக்கான். தூங்கிட்டான்.